Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவன் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தோடு இணைத்து விட்டார். இந்த ராஜ்யம் வந்தாதான் அதுக்குரிய காரியங்கள்லாம் வரும். இந்த ராஜாவை வேணாம்னு சொல்லிட்டு இந்த ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது முடியாத காரியம். நானே ராஜாவா இருப்பேன், இயேசுவுக்கு என் வாழ்க்கையில இடம் இல்லை, எனக்கு ஏதாவது ஜெபம் பண்ணி ஏதாவது ஒரு என்ன ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு இடமே கிடையாது. நான் யாரையும் ஆசீர்வதிச்சு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொண்டு வர முடியாது. இந்த ராஜா உள்ள வர வேண்டும், இந்த ராஜா ஆள வேண்டும், இந்த ராஜா உங்களுக்கு ராஜாவா இருக்க வேண்டும், அவருடைய சித்தத்தை நீங்கள் செய்ய வேண்டும், அவருக்கு உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். எந்த அளவுக்கு அவருக்கு அர்ப்பணித்து அவருக்காக வாழுகிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த ராஜ்யம் உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும் என்பதுதான் தேவ வசனத்தின் சத்தியம். ராஜ்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஒன்னா வச்சு இணைச்சிட்டார் கர்த்தர். அடுத்தது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஆகவேதான் பாருங்க, ராஜ்யத்தையும் இந்த செழிப்பையும் ஒன்னா வச்சு இணைத்து வைத்ததுனால இந்த ராஜா யார்? இந்த இயேசு கிறிஸ்து ராஜா, இவர் எப்படிப்பட்டவர், எப்படி வந்து நம்முடைய வாழ்க்கையில அரசாள இவர் வந்திருக்கிறார், எதற்காக வானத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்தார், எதற்காக சிலுவையில மரித்தார், என்ன செய்ய வந்தார், இவர் யார் என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடு நமக்கு உண்டாயிருக்க வேணும். அதான் ரெண்டாவது காரியம். முதலாவது ராஜ்யத்தையும் செழிப்பையும் ஒன்னா வச்சுட்டாரு. ராஜ்யம் இல்லாம செழிப்பு வராது. ராஜ்யம் வந்தா நிச்சயமா செழிப்பு இருக்கும். ராஜ்யத்தை தேடினா செழிப்பு தானாவே பின்னாலே ஓடி வரும். ரெண்டாவது, ராஜ்யத்தை தேடினா செழிப்பு வரும்ன்ற காரணத்தினால இந்த ராஜா தான் ரொம்ப முக்கியம். இந்த ராஜாவை குறித்த வெளிப்பாடு, அவருடைய அரசாட்சியை குறித்த வெளிப்பாடு, அவர் யார் எப்படிப்பட்டவர் என்பது குறித்த வெளிப்பாடு தான் ரொம்ப முக்கியம் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு. மார்க் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்பு இயேசு பிலிப்பு செசரியா திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார். அதற்கு அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ, எல்லாரும் சொல்லுங்க, நீ பாக்கியவான். பாக்கியவான்னா என்ன தெரியுமா? ஆங்கிலத்துல ரொம்ப ஜோரா சொல்லி இருக்குது, blessed are you, ஆசீர்வதிக்கப்பட்டவன். எல்லாரும் சொல்லுங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். எந்த தருணத்துல இயேசு பேதுருவை பார்த்து நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறார் என்பதை கவனிக்க வேண்டும். ஏன் சொல்றாரு? கேட்கிறாரு, நான் யாருன்னு நினைக்கிறீங்க, என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. என்ன நினைக்கிறாங்க ஜனங்கன்னு முதல்ல கேட்டாரு. அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆண்டவரே, சிலர் உம்மை வந்து எலியா என்றும், சிலர் யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எரேமியா என்றும், அல்லது தீர்க்கதரிசிகள் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள். ஜனங்க மத்தியிலே இப்படிப்பட்ட ஒப்பீனியன்லாம் இருக்குது. எலியா, எரேமியா, யோவான் ஸ்நானகன், யாரோ ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னாங்க. அவர் சொல்றாரு, சரி அது கிடக்கட்டும், நீங்க என் கூடயே இருக்கிறீங்களே, என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், நான் யார் என்று நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? அதுல முதல் ஆளு பதில் சொல்றது எப்பவுமே பேதுரு தான். அவன் சொல்லுகிறான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். என்ன சொல்றான் பாருங்க, ஒரு பெரிய வெளிப்பாடு அவனுக்கு வருது. ஏன்னா இயேசு பின்னால சொல்றாரு, இது நீ தானா புரிஞ்சுக்கிட்ட காரியம் அல்ல, இது ஏதோ உனக்கு அறிவு ஆற்றல்னால யூனிவர்சிட்டி போயிட்டு வந்து டிகிரி வாங்கினதுனால உனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. அப்படிப்பட்ட ஆளு கூட புரியாது, உனக்கு புரிஞ்சிருக்கு. ஏனென்றால் பரலோகத்திலிருந்து உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடைச்சிருக்குது, உனக்கு ஒரு உதவி கிடைச்சிருக்குது, புரிந்து கொள்ளும்படியாக ஒரு உதவி கிடைச்சிருக்கு. அதான் சொல்றாரு, சீமோனே நீ பாக்கியவான். பதினேழாம் வசனம், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை அப்படின்னு சொன்னா உன்னுடைய இன்டெலிஜென்ஸ், உன்னுடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், மனுஷிகமான அறிவும் ஞானமும் படிப்பும் உனக்கு இதை குறித்த வெளிப்பாடை கொடுக்கவில்லை. பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப பரலோகத்திலிருந்து உனக்கு ஒரு உதவி கிடைச்சிருக்குது. அந்த உதவி கிடைச்ச உடனே அப்படியே அந்த வெளிப்பாடு அந்த கிடைச்ச உடனே அப்படியே அதை பற்றி கொண்டான். என்ன வெளிப்பாடு? இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அதை கவனிக்க வேணும். வேத வசனத்துல ஒரு வார்த்தை கூட முக்கியமானது இல்லைன்னு கிடையாது. ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. எல்லாரும் சொல்லுங்க கிறிஸ்து. இதுல ரொம்ப முக்கியமான, அவன் இயேசுன்னு சொல்லல, அவன் சொல்லுகிறான் கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசுன்னு கூட வித்தியாசமா இருக்கும். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லுகிறான். கிறிஸ்து என்று சொன்னால் என்ன? தி அனாயிண்டட் கிங், அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்று கிறிஸ்து என்கிற வார்த்தைக்கு அர்த்தம். பேதுருவுக்கு பாருங்க, பரலோகத்திலிருந்து ஒரு பெரிய வெளிப்பாடு. என்ன வெளிப்பாடு? அப்பா இவர் கூட சுத்திக்கிட்டு இருக்கிறியே, அற்புதங்கள்லாம் செய்யறாரு, போதனை எல்லாம் பண்றாரு, யாரோ நினைச்சுக்காத. பிதாவானவர் சொல்றாரு, இவர் யாரோ இல்ல, இவர் சும்மா சுற்றி திரிஞ்சு ஏதோ நாலு நன்மை செஞ்சுட்டு போயிடலான்னு வரல. இவர் வந்து பரலோகத்திலிருந்து வந்திருக்கிற தேவ குமாரனாகிய ராஜா, உங்களுடைய உள்ளத்தை அரசாளும்படியாய் வந்தவர். இவருக்கு ஒவ்வொரு மனுஷனும் உள்ளத்தை திறந்து இடம் கொடுக்க வேணும். இவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவ குமாரனாகிய ஜீவனுள்ள தேவ குமாரனாகிய ராஜா இவர். இதை புரிந்து கொள் என்று சொல்லி பரலோகத்திலிருந்து பரலோக பிதா இவனுக்கு ஒரு வெளிப்பாடை கொடுத்திருக்கிறார். அந்த க்ஷண பொழுதில் அவன் அதை பற்றி கொண்டு அதை அப்படியே அறிக்கை செய்கிறான். என்ன அறிக்கை செய்கிறான்? இவர் ராஜா என்று. எத்தனையோ பேர் என்னென்னமோ சொன்னாங்க, எரேமியா, எலியா, யோவான் ஸ்நானன்னு சொன்னாங்க. ஆனா இவன் சொல்றான், இல்ல நீ ராஜா, எனக்கு தெரியுது. ஏன் சொன்னா யார்? இன்றைக்கு உலகத்துல எத்தனை பேர் எப்படி சொல்றாங்க பாருங்க. சிலர் சொல்றாங்க, கிறிஸ்துமஸ் டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் எழுதுறாங்க பேப்பர்ல எல்லாம், இயேசுநாதர் உலகத்துக்கு வந்தாராக்கும், அவர் ஒரு நல்ல மனுஷராக்கும், அவர் வந்து நல்ல நல்ல போதனை எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு, நம்ம கூட அந்த போதனை எல்லாம் கொஞ்சம் எடுத்து நாமளும் அதை பின்பற்றலாம். நல்ல எண்ணம் தான். ஆனா அதெல்லாம் செய்ய முடியாது. இவர் வந்து சும்மா போதனையை கொடுத்துட்டு போக வரல, இவர் ஏதோ கிறிஸ்தவ மதத்தை ஆரம்பிச்சு இந்த மதத்துக்கு தலைவரா இருக்க வரல. இவர் எதற்கு வந்தார் என்று சொன்னால், ராஜாவாக ஒவ்வொரு உள்ளங்களின் சிம்மாசனத்திலும் இடம்பெறும்படியாய் வருகிறார். அந்த ராஜா தான் சொல்றார், இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் தன் உள்ளத்தை திறந்தால் நான் அவனுக்குள் வருவேன், நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான். இந்த இயேசு ராஜா சாதாரண ஒரு ஆள் அல்ல, தங்கப்பட்டணத்துக்கு சொந்தக்காரர். அங்க தங்கப்பட்டணத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்து மனுஷன் உள்ளத்துல இடம் பிடிக்கும்படியாக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களை போக்கி எல்லாம் செய்து முடித்து விட்டு இப்ப ஒவ்வொரு வாழ்க்கையின் வாசலிலையும் நின்று தட்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு உள்ளத்தின் கதவுகளையும் தட்டி கொண்டிருக்கிறார். என்ன உள்ள விடு, நான் வந்து அங்க வாழ வேண்டும், நான் வந்து அங்க அரசாள வேண்டும், நான் வந்து அந்த சிம்மாசனத்தில் அமர வேண்டும், நான் உனக்கு ராஜாவா இருக்க வேண்டும். அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உன்னுடைய தேவைகள், உன்னுடைய கவலைகள், உன்னுடைய பாரங்கள் ஆயிரம் இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பரலோகத்தின் ராஜா, தங்கப்பட்டணத்துக்கு சொந்தக்காரர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தன் உள்ள வந்து உட்கார்ந்தார் என்றால், அவர் அரசாண்டார் என்றால் அங்கே குறைவே கிடையாது, தரித்திரமே கிடையாது. அதனால்தான் தட்டி கொண்டிருக்கிறார். ஆகவேதான் சொல்றேன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையா? ரட்சகராக ரட்சகராக அறிந்திருக்கிறீர்களா? தெரியுமா உங்களுக்கு அவர் உங்கள் ரட்சகர் என்று சொல்லி? நிச்சயமா நீ சொல்ல முடியுமா? ஆமாங்க, இயேசு என்னுடைய ரட்சகர், நான் அவர் அறிஞ்சிருக்கேன், எனக்குள்ள அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது என்று சொன்னால் அருமையானவர்களே, இன்றைக்கே உள்ளத்தின் கதவுகளை திறவுங்கள், உள்ள அனுமதியுங்கள். அதுதான் வாழ்க்கையில முக்கியமான காரியம். அதை விட முக்கியமான காரியம் வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த ராஜா உள்ள வரணும், அதுக்காக தான் கீழே இறங்கி வந்தவர். அதை பற்றிய வெளிப்பாடு இவனை வந்து அப்படியே பிடித்து கொண்டது. அதுதான் பெரிய வெளிப்பாடு பாருங்க. அது உடனே சொல்றார் இயேசு பதினெட்டாம் வசனத்துல, நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. இந்த வெளிப்பாடு இவனுக்கு கிடைச்ச உடனே இவன் ஒரு ஸ்பெஷல் பர்சன் ஆயிட்டான், ஒரு விசேஷமான ஆளாயிட்டான். இந்த சந்தர்ப்பத்துலதான் சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் பா. எதுக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்? இயேசு ராஜான்னு வெளிப்பாடு வந்துருச்சு. இயேசு பரலோகத்திலிருந்து வந்த ராஜா, இந்த உள்ளத்துல வாசம் பண்ண வந்த ராஜா, உள்ளத்துல இடம் பிடிக்க வந்த ராஜா. அதுக்குதான் சிலுவை, அதுக்குதான் மரணம், அதுக்குதான் ரத்தம் சிந்துதல். என் உள்ளம் கழுவப்பட வேண்டும். இந்த ராஜா என் உள்ளத்துல ஆள வேண்டிய ராஜா என்கிற வெளிப்பாடு வந்துட்டா ஒவ்வொருவனும், அப்படிப்பட்ட வெளிப்பாட்டை பெற்ற ஒவ்வொருவனும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எத்தனை பேர் சொல்றீங்க அந்த வெளிப்பாடு எனக்கு வந்துருச்சுன்னு? சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், எனக்கு குறைவே கிடையாது. இவ்வளவு பணக்காரர் உள்ள வச்சுக்கிட்டு எப்படி குறைவா இருக்க முடியும்? தரித்திரத்தை பற்றி யோசிக்க கூடாது பாருங்க. விசுவாசியுடைய மைண்டே வித்தியாசமானதா இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய ராஜாதி ராஜா உள்ள வந்து வீற்றிருக்கிறார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த வெளிப்பாடு இவனுக்கு வந்த உடனே கர்த்தர் சொல்றார், அப்பா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு குறைவே கிடையாது. இந்த ராஜா வந்துட்ட பிறகு நீ தரித்திரத்திலேயா இருக்க போற. இனிமே நீ மீனு கலையிறவன் இல்ல, நீ காசு கலையிறவன் இல்ல, நீ பொழப்பு கலையிறவன் இல்ல, இனிமே நீ தொட்டதெல்லாம் ஆசீர்வாதம், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லிட்டு சொல்றாரு.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். எந்த கல்லின் மேல? இந்த வெளிப்பாடு. சபையை உண்டாக்க போறாரு. சபைக்கு பேதுரு தலைவனாக போறான். ஆண்டவர் சொல்றாரு, இயேசு ராஜான்னு வெளிப்படுத்தல பெற்ற ஆள் அவன் தான் சபைக்கு பாஸ்டரா இருக்க போறான். ஏன்னா இவன் தான் அந்த சபைக்கு இந்த வெளிப்பாட்டை பிரசங்கிக்க போகிறான். இயேசு ஆள விரும்புகிறார். இயேசு உள்ள வர வேண்டும். இயேசுவுக்கு முற்றிலுமாக நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இதை பிரசங்கம் பண்றதுக்கு தான் பேதுரு பாஸ்டர், இதுக்கு தான் சபை. அவர் சொல்றார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். சபையை கட்டுவேன் என்ன அர்த்தம்? கட்டடத்தை கட்டுறேன்னு அர்த்தம் இல்ல. கட்டடத்தெல்லாம் ஆண்டவர், கட்டடம்லாம் ஒண்ணுமே கிடையாது. கட்டடம் நமக்கு, நம்ம பெருசா கட்டடம் பெருசா எல்லாம் நினைக்கிறாங்க. கட்டடம் இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டுறோம், இது பண்றோம், அது பண்றோம். இல்ல, கட்டடம் கிடையாது. இவ்வளவு அழகா கட்டணும் கிடையாது. கட்டடம் வந்து நம்ம அழகா கட்டுறோம், நம்ம பெருசா கட்டுறோம், நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம அதை வசதியா கட்டுறோம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா கட்டடத்தை காட்டிலும் முக்கியமான ஆள் நாம், கட்டடத்து உள்ள இருக்கிற நாம். சபையை கட்டுவேன்னு சொன்னா கட்டடத்தை கட்டுவேன் இல்ல, ஒரு ஸ்தாபனத்தை கட்டுவேன் இல்ல, ஒரு நிறுவனத்தை கட்டுவேன் கிடையாது கிடையாது. சபையை கட்டுவேன்னு சொன்னா இயேசு சொல்றாரு, பேதுருவே நீ தான் சரியான ஆள், உன்னதான் சபைக்கு சீஃபா நான் வைக்க போறேன், சீஃப் பாஸ்டர் நீ தான். ஏனென்று சொன்னால் சபையை கட்டணும்னா இந்த வெளிப்பாடு தேவை. சபை வந்து சும்மா வந்து சாங்கிய சம்பிரதாயம் சடங்காச்சாரம் பண்றதுனால் கட்டப்பட முடியாது. வெறும் சம்பிரதாயங்களையும் சடங்காச்சாரங்களையும் பின்பற்ற சபைகளில் உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை கட்டப்பட முடியாது. இயேசு சொல்றார், இந்த கல்லின் மேல சபையை கட்டுவேன். உனக்கு பரலோகத்திலிருந்து கிடைத்த இந்த இயேசு ராஜாவை குறித்த வெளிப்பாடு, இயேசு எப்படி ஆள வந்தவர் என்பதை குறித்த வெளிப்பாடு, உள்ளங்கள்ல அவர் ஆள வேண்டும் என்கிற வெளிப்பாடு, இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். இதை நீ பிரசங்கிக்க போகிறாய். இந்த வெளிப்பாட்டை வைத்து சபையை, மக்களை, குடும்பங்களை, வாழ்க்கைகளை நான் கட்டப் போகிறேன். இருக்கீங்களா? இதுலதான் சபை கட்டப்படுதுங்க. சபை வந்து சும்மா பாரம்பரியத்துல கட்டப்படுறது இல்ல, மனுஷிக உபதேசங்கள்ல கட்டப்படுறது கிடையாது, தெய்வீக வெளிப்பாட்டினால் கட்டப்படுகிறது. ஆகவேதான் இங்க பிரசங்கம் பண்றதுக்காக ரொம்ப முக்கியம் நம்புகிறேன் நான். அதனாலதான் சும்மா எங்கேயாவது போய் என்னத்தையா கேட்டா போதும் அப்படிங்கிறத நான் நம்புறது கிடையாது கிடையாது. வெளிப்பாட்டை கேட்கணும், தெய்வீக வெளிப்பாடு உண்டாக வேண்டும். இங்க வருகிற ஒவ்வொரு நேரம் வெளிப்பாட்டு நேரமா இருக்க வேண்டும். அப்பதான் வாழ்க்கைகள் கட்டப்பட வேண்டும் முடியும், குடும்பங்கள் கட்டப்பட முடியும். இதை வச்சுதான் இயேசு சொல்றாரு, நான் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். கட்டினாரா இல்லையா? கட்டினாரு. பாருங்க, அப்பேற்பட்ட பேதுரு தான் எருசலேமிலே அங்க பிரசங்கிக்கிறான். வேதம் சொல்லுகிறது, ஆயிரம் ஆயிரம் மக்கள் அங்கே அந்த எருசலேம் சபையில் இருக்கிறார்கள். அவரெல்லாம் வந்து அங்க எப்படி வந்து பணத்தை கொண்டு வந்து ஊழியத்துக்காக கொடுத்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. அவனுடைய பாதபடியிலே கொண்டு வந்து வைத்தாரலாம். அவன் காமிக்கிறான் ஜனங்களுக்கு, பணம் எங்க இருக்கணும், கிறிஸ்து எங்க இருக்கணும்னு. கிறிஸ்தவர் ராஜா, அவர் தான் இங்க தலையில இருக்கணும், பணம் தலையில இருக்கக்கூடாது.
பணம் எங்க இருக்கணும்? காலுகிட்ட கிடக்கணும். ராஜாவாகிய கிறிஸ்து எங்க இருக்கணும்? நம்முடைய உள்ளங்களிலே அரசாள வேண்டும். ஜனங்களுக்கு முன்பாக அவன் காமிக்கிறான். அவன் கிறிஸ்துவை ராஜாவாக உள்ளங்கள்ல வீற்றிருக்க செய்தபடினாலே, கிறிஸ்து ராஜா என்கிற வெளிப்பாட்டை அவன் பிரசங்கித்தபடினாலே, ஒவ்வொரு நாளும் இந்த வெளிப்பாட்டை பிரசங்கித்து கிறிஸ்து ராஜா உள்ளங்களை ஆட்கொள்ளுகிறபடினாலே பணம் வந்து எல்லா ஊழியத்துக்கான தேவைகள் எல்லாம் வந்து எங்க கொட்டப்படுது? காலு கீழே வந்து கொட்டப்படுகிறது. இருக்கீங்களா? பேதுரு பைய தூக்கிட்டு வீடு வீடா போல டிக்கெட் அடிச்சுக்கிட்டு, பிரதர் ரெண்டே ரெண்டு டிக்கெட் வாங்கிங்க பிரதர். பேதுரு எருசலேம் சபை முழுக்கும் டிக்கெட் அடிச்சு எட்டாயிரம் டிக்கெட் அடிச்சு எட்டாயிரம் பேரும் ஆளுக்கு பத்து டிக்கெட் வித்தீங்கன்னா நாம எண்பது லட்சம் திரட்டிடலாமாக்குன்னு கணக்கு போட்டு சொல்ல. இந்த கணக்கெல்லாம் கிடையாது. எண்பது லட்சம் குப்பை. ஜனங்கள் வந்து சரியானபடி விசுவாசிக்க ஆரம்பித்தார், சரியான வெளிப்பாட்டை பெற்றால் எண்பது லட்சம் இல்ல எண்பது கோடி இல்ல, என்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாம் வந்து சந்திக்கப்படும். அதுதான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் இங்க டிக்கெட் அடிக்கிறது கிடையாது, அதெல்லாம் நம்புறது கிடையாது நாங்க. அதனாலதான் வீடு வீடா போறது கிடையாது, இது வந்து அங்கங்க போய் தண்டல் பண்றது கிடையாது கிடையாது. அதெல்லாம் ஊழியம். வெளிப்பாட்டில கட்டப்படுகிற ஊழியம். வெளிப்பாட்டின் மூலமாக கிறிஸ்து ராஜா என்கிற வெளிப்பாட்டின் மூலமாக அது கட்டப்படுகிறது. சும்மா பேதுரு வந்து கூப்பாடு போட்டுட்டு இல்ல, நான் ஜெபம் பண்றேனாக்கும் நாற்பத்தோரு நாள் உபவாசம் போடுறேனாக்கும் எப்படியாவது கர்த்தர்ட்ட மன்றாடி கெஞ்சி கதறி நான் கேட்டா எட்டாயிரம் பேர் சேர்ந்து கதறினா கதறுங்க, கர்த்தர் எப்படியாவது நம்முடைய தேவையெல்லாம் சந்திப்பாருன்னு சொன்னா கிடையாது. தேவையெல்லாம் சந்திக்கிறது ஒண்ணுமே கிடையாது. இயேசு சொல்றாரு, உங்கள் பரம பிதா இதெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று அறிந்திருக்கிறாரே. அதனாலதான் பேதுரு கூப்பாடு போடல, கண்ணீர் விடல, மன்றாடல, இப்படிப்பட்ட கூட்டங்கள்லாம் நடத்தல. வந்து கொட்டுது அங்க. என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யும்படியாக வந்து அங்கே நிரம்புகிறது. பாருங்க வெளிப்பாடு. இங்க பேதுருவை பார்த்தோம். பழைய ஏற்பாட்டுல ஒரு உதாரணத்தை காண்பிக்கிறேன். ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பது, தாவீதை குறித்து ஒரு உதாரணத்தை குயிக்கா சுட்டி காமிச்சிட்டு போவோம். எப்படி அவன் தேவன் ராஜா என்பதை குறித்த ஒரு வெளிப்பாட்டை அவன் பெற்றிருந்தான் பாருங்க. அது பெற்றிருந்ததுனாலதான் காட்டுல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் அவன் பெரிய ராஜாவானான். அவன் வெள்ளியும் பொண்ணும் ஏராளமா அவன்கிட்ட கிடந்தது. அவன் தேவாலயம் கட்டுறதுக்கு எவ்வளவு கொடுத்தான்னு வாசித்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கோடான கோடி கோடான கோடி டாலர்கள் சொல்லி டேக்ஸ் பைபிள்ல கணக்கு போட்டு சொல்றாரு அவரு. வாசித்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனா இவன் எப்படி இவ்வளவு பணம் அவன்கிட்ட வந்தது, எப்படி இவ்வளவு செல்வ செழிப்பில் அவன் வாழ்ந்தான் என்று பார்த்தா அவன்கிட்ட ஒரு பெரிய வெளிப்பாடு பாருங்க. முதலாம் வசனம், பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமாயிருக்கிறான், செய்ய வேண்டிய வேலையோ பெரியது. இருக்கீங்களா? என்ன செய்ய வேண்டிய வேலை? தேவாலயத்தை கட்ட வேண்டிய வேலை, அது பெருசு. ஆனா இவன் வந்து ரொம்ப யங்கா இருக்கிறான். அது ஒரு மனுஷனுக்கு அல்ல, தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. அரண்மனையில யாருங்க இருக்கா? ராஜா இருக்கிறார். அவனுக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு பாருங்க. கர்த்தர் வந்து பிச்சைக்காரர் கடவுள் இல்ல.
கர்த்தருக்கு நான் செய்ய போறேன், கர்த்தருக்கு என்ன கட்ட போறேன்? அரண்மனை. அவர் ராஜாவா இருக்கிறதுனால அவருக்கு அரண்மனையை கட்ட போறேன்னு சொல்லி அதுக்கு பிறகு உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளியும் பொண்ணும் அது இதுவும் கொண்டாந்து குவிக்கிறான், கொட்டுறான். அவனுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அதே செய்கிறார்கள், ஜனங்களும் அதே செய்யறாங்க. இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரொம்ப அற்புதமான அதிகாரம். ஆஹ் கடைசியில வாசித்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்தான். அவன் குமாரனாகிய சாலமோன் அவன் ஸ்தானத்திலே அரசாண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் பாருங்க, அவனுக்கு ஐஸ்வர்யத்துக்கும் எல்லாத்துக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் குறைவே கிடையாது. ஏனென்றால் ராஜ்யத்தையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் ஒன்றா இணைத்து வைத்து விட்டார். தேவனுக்கு ராஜாவாக உள்ளத்தில் இடம் உண்டாக வேண்டும். தேவனுடைய ஆலயத்தை ஒரு அரண்மனையை போல அவன் காண்கிறான், அப்படிதான் அதை எண்ணுகிறான். ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா, இவருக்கு இந்த உலகத்தின் ராஜாக்களை காட்டிலும் ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையை நான் கட்ட வேணும் என்று சொல்லி அப்படிதான் உள்ளத்துல இந்த தேவனுக்குரிய மரியாதை பாருங்க, ஒரு ராஜாவாகிய தேவனா இருக்கிறார் இவர் என்று சொல்லி அப்பேற்பட்ட ஒரு பெரிய மரியாதையை உள்ளத்திலே அவன் காண்பிக்கிறான். அதனால்தான் தேவன் அவனை பற்றி சொன்னார், is a man after my own heart. என்னுடைய உள்ளத்துக்கு பிடித்தவன் சொல்றார் கர்த்தர் அவனை பார்த்து. என் மனதுக்கு ஏத்தவன் அவன். ஏன் அவனை பார்த்தா தேவனுக்கு அவ்வளவு பிரியமா இருக்குதுன்னு சொன்னா, தேவனை எப்படி என்ன வேணுமோ அந்த விதத்துல எண்ணுகிறான். தேவனை எப்படி பார்க்க வேணுமோ அப்படி பார்க்கிறான். A right concept of God, a right understanding of God, சரியான புரிந்து கொள்ளுதல், தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதல் அவனுக்கு இருக்கிறபடினால தேவன் சொல்றாரு, இவன் தான் எனக்கு பிடிக்குது, இவனுக்கு அறிவு இருக்குது இவனுக்கு. நாம நினைக்கிறோம் கண்ணீர் விட்டா கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பிரசங்கமே நடக்குது பாருங்க. கண்ணீர் விட்டிருக்கிறாயா? நீ எவ்வளவு கண்ணீர் விட்டிருப்பாய்? அப்ப எல்லாம் கண்ணீரை கம்பேர் பண்ணிக்கிறாங்க. நீ எவ்வளவு கண்ணீர் விட்ட, நான் எவ்வளவு கண்ணீர் விட்டேன். நீ ஒரு குடம் விட்டுருப்பியா, நீ ஒரு சொம்பு விட்டுருப்பியா, நீ ஒரு பக்கெட் விட்டுருப்பியா? இதான் உலகம், ஆவிக்குரிய உலகம் அப்படிதான் இருக்கு பாருங்க. தேவன் கண்ணீரை பார்த்து எடை போடுறவர் அல்ல, தேவன் உள்ளத்தை பார்க்கிறார். எப்பேற்பட்ட மரியாதை, என்ன அறிவு, அறிவு. இந்த ஞான அறிவு உள்ளத்துல உண்டாகும் போது தேவன் அதை மதிக்கிறார். அதுக்குதான் மரியாதை. ஆகவே ராஜ்யத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் செழிப்பையும் ஆண்டவர் ஒன்னா இணைச்சிட்டார். செழிப்பு வேணும்னா தேவன் ராஜாவா இருக்கணும், இயேசு ராஜாவா இருக்கணும் வாழ்க்கையில. இல்லைன்னா செழிப்பு முடியாதுங்க. நான் தான் போதிக்கிறேன். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அரசாள வேண்டும், அவருக்கு முதலிடம் இருக்க வேண்டும், அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில செய்யப்பட வேண்டும், அவருடைய நோக்கத்துக்கு மரியாதை, அவருடைய வார்த்தைக்கு மரியாதை, இப்படி வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வீக ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில காணப்படும். இரண்டாவது சொன்ன, ஆகவே இந்த ராஜாவையும் அவருக்கு அடுத்த காரியங்களையும் அறிந்து கொள்வது, இவர் யார், எப்படி ஆள வந்திருக்கிறார், இவருக்கு என்ன விதமான இடம் கொடுக்க வேணும் நானு என்பது குறித்த வெளிப்பாடு தான் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.